அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் திங்கட்கிழமைக்கான காலை நேர ஒலிபரப்பு. இப்பொழுதும் டொரண்டோ நேரம் 10:02 காலை வேளையாக இருக்கிறது. எங்களுடன் மாலை வேளையிலே சகோதரன் போல் தர்மன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஜெர்மன் தேசத்திலிருந்து கர்த்தர் ஜெபங்களோடு பாடல்களோடு வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை கர்த்தர் நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைக்கப் போகிறவரை பரிசுத்த ஆவியானவர் தாமே வழி நடத்துவாராக. நாங்கள் இந்த வேளையிலும் ஊழியரை வரவேற்போம், அவரிடம் ஒப்படைப்போம். அவருக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம். புதிய வாரத்திலும் புதிய நாளிலும் கர்த்தர் பெரிதான காரியங்களை வழி நடத்துவார். இந்த வேளையிலும் அவருக்கும் அவரை வரவேற்போம். Praise Lord brother.
Praise the Lord.
ஆமீன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் பிரதர், வழி நடத்துங்கள். ஆமீன். God bless.
நன்றி brother. நன்றி brother. தேவனே, இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். இந்த வேளையிலும் இந்த சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரியை ஆசீர்வதிக்கும்படியாகவும், சகோதரன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும், வேலை செய்யும் ஊழியர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாகவும், நிகழ்ச்சிகள் கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறேன். தேவைகளை எல்லாம் சந்திக்கப்படணுமா செபிக்கிறேன். என் சங்கமம் ரேடியோ மினிஸ்ட்ரியினுடைய நிகழ்ச்சிகள் இன்னும் செல்லாத இடங்களெல்லாம் செல்ல வேணுமா செபிக்கிறேன். தேவனை அறியாத மக்களையும் தேவனை ரட்சிப்படைவது அனைவரும் ஆசீர்வதிக்கப்படணுமா செபிக்கிறாங்க. இந்த வேளையிலும் இலங்கை தேசத்துக்காக செபிக்க தேவனே, இலங்கை தேசத்திலே அடிக்கடி கொலைகளும் தற்கொலைகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தாவே, அந்த தேசத்திலே ஒரு சமாதானத்தை நீங்கள் கட்டளையிடும்படியாக செபிக்கிறங்க தாவே. தேவனே, இந்த தேசத்திலே கொலைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கொலவெறியின் ஆவியை தேசத்தில விட்டு அப்புறப்படுத்துகிறங்க கர்த்தாவே. தற்கொலை ஆவிகளையும் இந்த இலங்கை தேசத்தை விட்டு அப்புறப்படுத்தி கர்த்தாவே, இலங்கை தேசத்திலே ஒரு சமாதானம் வரும்படியாக செபிக்கிற கர்த்தாவே. தேவனே, இலங்கை தேசத்தை பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பல பலாத்காரம் எல்லாம் இல்ல ஒழிக்கப்பட்ட கர்த்தாவே, பெண் பிள்ளைகள் சுதந்திரமாக சமாதானமாக வாழவான வழிகள் ஏற்படுத்தப்படணுமா செபிக்கிறேன். அப்படி செய்ய போறதுக்காக நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் ஜீவன நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே.
சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. சாம்பல்கள் எல்லாம் சிங்காரமாகிடுமே. உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்பிடுமே. சாம்பல்கள் எல்லாம் சிங்காரமாகிடுமே. உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்பிடுமே. எம்பலத்தினாலும் அல்ல, எம் புயத்தினாலும் அல்ல, எம் பலத்தினாலும் அல்ல, எம் புயத்தினாலும் அல்ல, உம் ஆவியாலே கூடாததொன்றுமில்ல. சாம்பல்கள் எல்லாம் சிங்காரமாகிடுமே. உலர்ந்த எலும்புகள் சேனையாய் எழும்பிடுமே. எம்பலத்தினாலும் அல்ல, எம் புயத்தினாலும் அல்ல, உம் ஆவியாலே கூடாததொன்றுமில்ல. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே எம்மை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. மாம்சத்தின் கிரியைகள் எம்மில் மறைந்திடுமே. மகிமையின் சாயல் எம்மில் மலர்ந்திடுமே. மாம்சத்தின் கிரியைகள் எம்மில் மறைந்திடுமே. மகிமையின் சாயல் எம்மில் மலர்ந்திடுமே. எம் பலத்தினாலும் அல்ல, எம் புயத்தினாலும் அல்ல, எம் பலத்தினாலும் அல்ல, எம் புயத்தினாலும் அல்ல, உம் ஆவியாலே கூடாததொன்றுமில்லை. மாம்சத்தின் கிரியைகள் எம்மில் மறைந்திடுமே.
மகிமையின் சாயல் எம்மில் மலர்ந்திடுமே. எம்பலத்தினாலும் அல்ல, எம்புயத்தினாலும் அல்ல, எம்பலத்தினாலும் அல்ல, எம்புயத்தினாலும் அல்ல, உம்மாவியாலே கூடாததொன்றுமில்லை. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே, எம்மை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே, எம்மை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே, எம்மை உயிர் பெறச் செய்யுமே. எம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியே, எம்மை உயிர் பெறச் செய்யுமே. இயேசுவை எழுப்பிய அதே வல்லமை எம்மையும் எழுப்புமே. சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர் பெறச் செய்யுமே. ஆமென். Thank you brother.
ஆமீன், ஆமீன். அருமையான பாடல் கூடாக வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்பட்டது. கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்திய உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன். God bless you brother.
Okay, நன்றி பிரதர். God bless you.
ஆமீன். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் போல் தார்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்து அருமையான பாடல் கூடாக வழி நடத்தினார். சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரங்களை உயர்த்த வல்ல கர்த்தரிடம் நாங்கள் ஒப்புவிப்போம். கர்த்தர் தாமே ஒன்றையும் வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் ஒரு பாடலோடு இணைவோமா?